Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நான் இப்போ யாரை பார்க்க வந்தேன்னா என் புருஷ குமாரை பார்க்க வந்திருக்கேன். ஏ குமாரே, இங்க வாடா, I love யூடா. என்னோட ஃபேன்ஸ்க்கு எல்லாம் குமார்னா ரொம்ப பிடிக்கும்.
ஒரே ஒரு மீடியா பீப்புள் மட்டும் நான் ரொம்ப மிஸ் பண்றேன். யாருன்னு தெரிஞ்சா யாருன்னு சொல்றேன். ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன் அவங்கள. நான் வந்து இந்த பரிசு அலங்காரத்தோட நான் அவங்கள பார்க்கணும்னு நினைச்சேன் இந்த வருஷம். ஸோ பார்க்க முடியல. அவங்க யாருன்னு சொல்லட்டுங்களா?
நிறைய விஷயம் சொல்ல போனால் இங்கே ஒரு சில விஷயங்கள்லாம் மாறவே இல்லை. இன்னும் இங்கே இருக்கிற இந்த ஊரில் இருக்கிற ஐ மீன் மென்ஸை பற்றி சொல்லணும்னா
பசங்க ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்றாங்க. ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்றாங்க. அதனாலயே நாங்க இருட்டுறதுக்கு முன்னாடியே தாலி கட்டிட்டு நாங்க அங்க ஊருக்கு போக வேண்டிய இதா இருக்குது.
நாங்கள் ஒரு திருநங்கை இல்லைங்களா, அதனால வந்து எங்களை யாரும் மேரேஜ் பண்ண மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் அடுத்த செகண்ட் ஏமாத்திருவாங்க. ஐயன் தான் எங்களுக்கு எப்பொழுதுமே கூட இருப்பார். ஸோ அது நல்லா அந்த விஷயம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எங்களை யாரும் ஒதுக்குனாலும் ஐயன் தான் எங்கள் கூட இருப்பார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தரணி. நான் தருமபுரி மாவட்டத்திலேருந்து வரோம். நான் ஒரு 10-12 வருஷமாக வந்துட்டு தான் இருக்கோம். தாலி கட்டி தாலி இறக்கிறதுக்கோசரம் இன்றைக்கி வந்து எல்லாரும் ஜாலியாக தாலி கட்டி நல்லா கல்யாணம் பெண் கோலத்தில் அழகாக எல்லாருமே மாலையெல்லாம் போட்டு பெண் கோலத்தில் வருவாங்க. நாளைக்கு துக்கத்தோடு அழுந்து கையில் இருக்கிற வளையல் தாலியெல்லாம் அறுத்து அழுந்துட்டு போவோம். இங்கே வந்து எங்களுக்கு என்னன்னா பாத்ரூம் வசதி இல்லை. அது மட்டும் கவர்மெண்ட் எங்களுக்கு கொஞ்சம் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். தண்ணி குடிக்கிற தண்ணி வசதி இல்லை.
தண்ணி வசதி நாங்களே வெளியூர்லேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு தங்கறதுக்கான இடங்கள்லாம் வந்து விழுப்புரத்துலேருந்து தங்கி தான் இங்கே வர வேண்டியதாக இருக்குது. இங்கே நைட்டு தங்க முடியாது, ஸ்டே பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமாக நடக்கும். அதனால நாங்களே வாசாமி நாங்கள் அதனால ரூமுக்கு போயிடுவோம். போயிட்டு காலையில தான் வருவோம். அதனால அந்த மாதிரி தங்கறதுக்கு உண்டானது பாதுகாப்பு இருந்தால் தைரியமாக இங்கே தங்கலாம். இங்கே பாதுகாப்பு ரொம்ப கம்மி, பாதுகாப்பே கிடையாது.
30 கிலோமீட்டருக்கு அங்கிட்டே ரூம் போட்டு வந்திருக்கோம்.
எல்லாம் பாலியல் தொல்லை நடக்குது.
அதே ரொம்ப தொல்லை, பாலியல் தொல்லை அதிகம். செயினை அத்துக்கிறாங்க. நல்லா ஏதோ மிரட்டினா நம்மளை எங்களையும் குத்தி போட்டே போயிடுறானுங்க. அதுக்கு தான் நாங்கள் 30 கிலோமீட்டருக்கு அங்கிட்டே விழுப்புரத்துலேயே தங்கிட்டு வந்துடுறோம். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்கு தாங்க காலையில் வந்துடுவோம் தாலியாக இருக்க.
இங்கே வந்து ரொம்ப பாரம்பரியமாக செய்கிறாங்க. அண்ட் then எங்கள் ஊர்லலாம் வந்துட்டு இந்த மாதிரி கிராமம்லாம் இல்லை. And to see something new, this are all very new for us. சிங்கப்பூர்லேருந்து வந்து நாங்கள் 6 பேர் வந்திருக்கிறோம்.
வெயில் தான், பட் மற்றபடி everything is good, everything is different.
உங்க மக்கள் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் எங்களுக்குள்ளார வந்துட்டு இந்த வேற்றுமை எல்லாம் கிடையாது. பார்த்து ரொம்ப சந்தோஷமா தான் இருப்போம். Everything is good here.
என் கணவர் கூத்தாண்டவர் கட்ட போற தாலி இது. இதை கட்டதான் இந்த ஊருக்கே நான் வந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கு. இன்னைக்கு இந்த தாலி கட்ட போற நினைவை நினைச்சவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
என்னோட பேர் மெஹந்தி. நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். மிஸ் koovagam 2022 title winner. இது வந்து எனக்கு 8வது வருஷம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயனை பார்த்து தாலி கட்டி கட்டுறதுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம். நாளைக்கு தாலியா இருக்கிற நாள் எங்களுக்கு. ஸோ அது ரொம்ப கஷ்டமான நாள். நான் எங்க வீட்டு பெரியவங்களோட என்னோட நானி, 2 நானி வந்திருக்காங்க.
நாங்கள் இங்கே கூத்தாண்டவர் கோவிலுக்காக வந்திருக்கோம் விழுப்புரத்துக்கு. ஸோ இங்கே வர்றதுனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். எப்படி சொல்கிறதுன்னா, எங்கே நாங்கள் இருந்தாலுமே ஐயனை பார்க்கறதுக்காக தான் ரொம்பவே நாங்கள் ஆர்வமாக இருப்போம். அதுக்காக எங்கள் சொந்த பந்தம் எல்லாத்துலேயும் நாங்கள் சொல்லிடுவோம். எங்கள் ஆளுங்களும் எங்கே இருந்தாலும் எல்லாமே ஒன்றா இங்கே ஷிஃப்ட் ஆகி வந்துடுவோம். உளுந்தூர்பேட்டில் எங்கள் ரூம் போட்டு அடுத்தது இங்கே ஐயனை பார்க்க நாங்கள் வருவோம். இந்த தாலி கட்டி தாலியாக இருக்கிறது தான் எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்த செகண்ட் வந்து நாங்கள் ஒரு திருநங்கை இல்லைங்களா, அதனால வந்து எங்களை யாரும் மேரேஜ் பண்ண மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் அடுத்த செகண்ட் ஏமாத்திடுவாங்க. ஐயன் தான் எங்களுக்கு எப்பொழுதுமே கூட இருப்பார். ஸோ அது நல்லா இருக்கு. அந்த விஷயம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எங்களை யாரும் ஒதுக்குனாலும் ஐயன் தான் எங்கள் கூட இருப்பார். இந்த விஷயம் ரொம்பவே நல்லா இருக்கு. எல்லா திருநங்கைகளுக்கும் இது மகிழ்ச்சியாக இருக்கும். நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம் இந்த விஷயத்தில். கடவுள் எப்பொழுதும் எங்கள் கூட இருப்பார். திருநங்கையை சேர்ந்த எல்லா மக்களுக்கும் எங்களுக்கு இன்றைக்கி தான் ஐயனுக்கு நாங்கள் தாலி கட்டி அடுத்த நாள் ஐயன் தாலி அறுத்துருவோம். ஸோ அந்த விஷயம் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எங்களை சேர்ந்த எல்லா திருநங்கை மக்களுக்கும் இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி.
நான் விழுப்புரம். நான் இதுக்கு 2வது வருஷம் நான் தாலி கட்டுறேன். என்ன மாதிரி நிறைய திருநங்கை வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இதெல்லாம் நடக்குது. இன்றைக்கி தாலி கட்டுறோம், நாளைக்கு தாலி அறுத்துருவோம். அது ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கும். இது எங்களுக்காக நாங்கள் பண்ணுறது.
உங்க எல்லாருக்குமே தெரியும், பிக் பாஸ் நமிதானா அவங்களோட டாட்டர் நான். இங்கே வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாரோட லைஃப்லேயும், அதாவது திருநங்கைகளோட லைஃப்பில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வுனா இந்த தாலி கட்டுதல். இன்னைக்கு தாலி கட்டுற நிகழ்வு, நாளைக்கு அந்த தாலியை ரிமூவ் பண்ணுறதுக்குரிய ஒரு சடங்கு பண்ணுவாங்க. நிறைய விஷயம் சொல்ல போனால் இங்கே ஒரு சில விஷயங்கள்லாம் மாறவே இல்லை. இன்னும் இங்கே இருக்கிற இந்த ஊரில் இருக்கிற ஐ மீன் மென்ஸை பற்றி சொல்லணும்னா இன்னும் டிஸ்டர்ப் பண்ணுறது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் மாறணும் அப்படின்றது தான் நிறைய நியூஸ் சேனலில் நானும் சொல்கிறேன். அவங்களும் இதை ஏற்றுக்கிட்டு மாறினாங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். அவங்கள ஐ மீன் திருநங்கைகளை திருநங்கைகளாக இருக்க விடுங்க, ஃப்ரீயாக வாழ விடுங்க, அதுதான் நல்லது. Acceptance is important thing.
ஒரு 2 லட்சம் பேர்
2 லட்சம் பேருக்கு மேலேயே இருக்கும்.
தமிழ்நாடு ஃபுல்லா, பெங்களூர், பாம்பே, டெல்லி
5 லட்சம் பேர், 6 லட்சம் பேர் வர்றாங்க. எல்லாரும் வந்து தாலி கட்டி, நானும் 33 வருஷம், இதோட 33வது வருஷம் தாலி கட்டுறேன்.
எல்லா மாநிலத்திலும் வராங்கம்மா.
ஒவ்வொரு கிராம் போடுறேன் அம்மா ஐயாவுக்கு.
ஒவ்வொரு வருஷம் தாலி கட்டுறீங்களே, நீங்க நினைக்கிறது
நடக்குது, நடக்குது. நாங்க சொல்றது நடக்குது. நாங்க நடக்கலைன்னா நாங்க வரமாட்டோம். நாங்க சொல்றது ரொம்ப வருஷமா, நான் 33 வருஷமா அழுது அழுது, நான் போன வருஷம் தான் எங்க அண்ணன் தம்பி என்கிட்ட பேசியிருக்காங்க. அது வரைக்கும் என்கிட்ட யாரும் பேசல. போன வருஷம் எங்க பேசுனாங்க. எங்க அண்ணன் மகனே வந்திருக்கான் இன்னைக்கு. அவன் தான் எனக்கு தாலி கட்டினான். எங்க அண்ணன் அனுப்பிச்சு விட்டார், போய் கர்மம் செஞ்சதுக்கு நீ தாலி கட்டிட்டு வாடான்னு.
எங்களுடைய ஐயனுடைய திருநாளுக்காக நாங்கள் ஒரு வருஷமாக வெயிட் பண்ணின்னு இருந்தோம். எங்களுடைய மேரேஜ் இன்னைக்கு, நாளைக்கு வந்துட்டு தாலி அறுத்துருவோம். எங்களுடைய பீப்புள்ஸ் எல்லாமே இங்கே தான் ஒன்று சேருவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வசதி செய்யணும். இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு போலீஸ் துறையிலேருந்து சப்போர்ட் பண்ணணும். பொதுமக்கள்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு.
என்ன மாதிரியான வசதிகள் செய்யணும்னு?
எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்கணும். நிறைய ஜுவல்ஸ் போட்டுட்டு வரோம். நெக்ஸ்ட் வந்துட்டு எங்களுக்கு வாஷ்ரூம்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் வசதி பண்ணி கொடுக்கணும். இப்போ இருக்கிற முதலமைச்சருக்கு நாங்கள் அது ஒண்டி தான் நாங்கள் வந்துட்டு ரிக்வஸ்ட் வைக்கிறோம். ஆமாம்.
சோ வருஷம் வருஷம் இங்க வந்துட்டு இருக்கீங்க, எத்தனாவது வருஷம் இது?
இது எனக்கு வந்துட்டு 17வது வருஷம் நான் வந்துட்டு இருக்கேன். நான் வந்திருக்கேன். எங்களுடைய ஐயனை பார்க்குறதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவோம். நிறைய இந்த ஃபெஸ்டிவலுக்காக நாங்கள் 1 இயர் வெயிட் பண்ணுவோம் இந்த டேஸ்க்காக. ஏன்னா எங்களுடைய ஐயனுக்காக நாங்கள் வேண்டிட்டு என்ன வேண்டுமோ அது நடக்கும். எங்களுடைய ஐயன் இவர் தான் எங்களுடைய கணவர். இன்னைக்கு நாங்கள் மேரேஜ் பண்ண போகிறோம். அதனால ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெண்களுக்கு திருமணம் முடிஞ்சோன்னு எப்படி ஒரு பெரிய ஆனந்தம் இருக்குமோ அந்த மாதிரி ஆனந்தமா இருக்கு. இந்த வருஷமும் நான் மஞ்சள், வெள்ளி, தங்கம் 3 தாலி கட்டியிருக்கேன். 3 வேண்டுதல் வேண்டியிருந்தால் நிறைவேறிச்சு கட்டியிருக்கேன். நான் மட்டும் இல்ல, என் பொண்ணுங்க, பேத்திங்க எல்லாமே தாலி கட்டியிருக்கோம். கண்டிப்பா இந்த வருஷம் வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா கண்டிப்பா அடுத்த வருஷம் இதே மாதிரி தாலி கட்டும். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. ரொம்ப ரொம்ப என் கூட வந்து பாத்தீங்கன்னா 100-150 பேர் கிட்ட வந்திருக்காங்க.
எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க?
என் பொண்ணுங்க, பேத்திங்க வந்திருக்காங்க.
நான் மிஸ் சென்னை அழகி போட்டியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறேன். நான் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ரொம்ப பெருமை சேர்த்துருக்கேன். எங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற பெரியவங்கள்லாம் எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எனக்கு நல்ல திருநங்கைகள், எங்களுடைய தலைவி எல்லாருமே வந்து எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு அம்மாவாக இருக்கிறவங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதில் என்னுடைய கான்ஃபிடென்ட்டோட ஏறினேன். அதில் வந்து நான் வெற்றி பெற்றிருக்கேன். அதுக்கு அந்த கூத்தாண்டவருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
இதுதான் என்னோட மொதல் வருஷம் கூவாகம். இப்பதான் தாலி கட்ட போறேன். இவ்வளோ மக்களை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வருஷம் தான் மொத தடவை நான் தாலி கட்ட வந்திருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப எல்லாம் பார்க்க எவ்வளோ அழகா இருக்காங்க. மக்கள்லாம் ஹாப்பியா வந்து கலந்துக்கோங்க, ஓகேவா?
என் பேர் கத்தீஜா, நான் சேலத்துலேருந்து வரேன். மிஸ்க்கு ரெண்டாவது வருஷம். போன வருஷம் மிஸ் கூவாகம் பார்த்தேன். போன வருஷம் நான் ஜெயிச்ச டாப் 7ல. இந்த வருஷம் நான் ஏறல, நான் அடுத்த வருஷம் ஏறுவேன். இப்போ என் அரவானை பார்த்து தாலி கட்ட வந்திருக்கோம். நாளைக்கு தாலி அதுக்கு நிகழ்ச்சி ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரொம்ப ஜாலியாக இருக்கு. இங்கே இருக்க மக்களை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சோ தாலி கட்டினதுக்கு அப்புறம் என்னென்ன ரிச்சுவல்ஸ் எல்லாம் இருக்கு?
தாலி கட்டினதுக்கு அப்புறம் நாளைக்கு தாலி அறுக்கல் மட்டும் இருக்கு. இன்னைக்கு நைட் நாங்க புது பையன் மாதிரி ஜாலியா எல்லா ஃப்ரெண்ட்ஸை போய் பார்த்துட்டு சந்தோஷமா மஞ்சள் குங்குமம் நல்ல தலை நிறைய மாங்கு வச்சு ஒரு கல்யாணம் பொண்ணு எப்படி இருப்பா அந்த மாதிரி பொண்ணு கை நிறைய வளையல் போட்டிருக்கோம். நாளைக்கு இந்த வளையல் எல்லாம் உடைப்பாங்க. அது நினைக்கிறப்ப இப்பவே என் கண் கலங்குது. பட் நாளைக்கு வந்து நாளைக்கு பாத்துக்கலாம். இன்னைக்கு ரிச்சுவல் இவ்வளவுதான், இன்னையோட முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நைட் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியா என்ஜாய் பண்ணுவோம்.
ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கூவாகம் கூத்தாண்டவர் கோயிலுக்கு வந்திருக்கேன். இது செகண்ட் டைமு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இப்போ யாரை பார்க்க வந்தேன்னா என் புருஷ குமாரை பார்க்க வந்திருக்கேன். ஏ குமாரே இங்க வாடா, I love யூடா. என்னோட ஃபேன்ஸ்க்கு எல்லாம் குமார்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கூவாகம் ஃபெஸ்டிவலில் பசங்க ரொம்ப நல்ல பசங்களா இருக்காங்க. காவல்துறை ரொம்ப சப்போர்ட்டா இருக்காங்க. ரொம்ப thank you, ரொம்ப thank you, thank you so much, love you.
இது என்னுடைய 6th year. நான் இப்போ தாலி கட்ட போறேன். அதுக்காக ரெடியாகி வந்திருக்கேன். ரொம்ப க்ரௌட் அதிகமா இருக்கு. சேஃப் இல்ல. பசங்க
சேஃப் இல்லைன்னு சொல்றீங்களே, என்ன காரணத்துக்காக சேஃப் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
பசங்க ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்றாங்க.
மிஸ்பிஹேவ் பண்றாங்க. ஓகே.
ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்றாங்க. அதனாலயே நாங்க இருட்டுறதுக்கு முன்னாடியே தாலி கட்டிட்டு நாங்க அங்க ஊருக்கு போக வேண்டிய இதா இருக்குது. கொஞ்சம் போலீஸ் அந்த கவர்மெண்ட் கொஞ்சம் பார்த்துக்கணும். Thank you.
கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்ல விரும்புறீங்க?
இங்க ஃபெசிலிட்டிஸ்
கவர்மெண்ட்டுக்கு என்ன சொல்லணும்னா, இங்க கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, கொஞ்சம் பாத்ரூம் இல்லை, எதுவுமே கிடையாது. கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள் இங்க வந்தா. அதே மாதிரி கொஞ்சம் பசங்க தொல்லை கொஞ்சம் தாங்க முடியல. ரொம்ப நசுக்கிறது, ரொம்ப கிள்ளறது, பிடிக்கிறது, அது வந்து ஒரு இது பண்ணணும் கவர்மெண்ட்ல, அது ஒரு இது பண்ணணும்.
ஐயனை பார்த்து தாலி கட்டிட்டு வந்துட்டோம். ரொம்பவே சந்தோஷமான ஒரு நாள். இந்த நாளுக்காக தான் நாங்க இத்தனை வருஷம், இந்த வருஷத்துல இத்தனை நாள் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு கட்டிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஐயனை பார்த்து ரொம்ப நல்ல இந்த அடுத்த வருஷத்துக்கான வேண்டுதலை வேண்டிட்டு வந்தாச்சு. நானும் இந்த வாட்டி மஞ்சள், தங்கம், வெள்ளி மூணுமே கட்டியிருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமான நாளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். Thank you.
So இது எத்தனாவது வருஷமா இங்க வரீங்க, இந்த கோவிலுக்கு வரீங்க?
இது வந்து என்னோட செகண்ட் இயர். நான் ஃபர்ஸ்ட் இயர் வந்து 2001ல வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். என் பேர் யுவன்யா, நான் சென்னையிலேருந்து வந்திருக்கிறேன்.
சோ மிஸ் கூவாகத்துல நாங்க உங்களை பார்த்தோம். நீங்க தான் டைட்டில் அடிப்பீங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்துச்சு. இல்லைன்னாலும் நீங்க பெரிய அழகி தான். சொல்லுங்க, அதை பத்தி அந்த ஃபீல் பத்தி சொல்லுங்க.
அதை பற்றி டாப் 7ல செலக்ட் ஆனேன். அதுக்கப்புறம் டாப் 1லயும் நான் வருவேன்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் என்ன நடந்துச்சுன்னு தெரில, நான் உள்ளே வரல.
கல்யாண பொண்ணுக்கு நாங்க வளையல் போடுறோம். எங்க மிஸ் கூவாகம் 2, மிஸ் கூவாகம் இரண்டாவது பரிசு வாங்கினவங்களுக்கு வந்து வளையல் போடுறோம் நாங்க.
அவங்களும் தான் கல்யாண பொண்ணு, நாங்க எல்லாருமே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பொண்ணு வந்து மிஸ் கூவாகத்துல செகண்ட் பிரைஸ் வாங்கியிருக்கா. அந்த கோலத்தோட இங்க வந்திருக்கா.
ஹாய், என் பேர் வந்து அஞ்சனா. நான் வந்து 2025 மிஸ் கூவாகத்தில் செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மிஸ் கூவாகம் பட்டன்றது ஒவ்வொரு திருநங்கைகளுக்கும் ஒவ்வொரு கனவு. அதாவது ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ற அளவுக்கு தான் இதை நாங்கள் எடுத்துப்போம். ஏன்னா ஒவ்வொரு திருநங்கையிலும் ஒரு ஒரு வருஷத்தை அவங்களுக்கான அந்த அழகி பட்டமா தேர்ந்தெடுத்துப்பாங்க. அது எப்பவுமே மெமரியா இருக்கும். இந்த அழகி பட்டம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஸ்டார்ட் ஆனுச்சோ அப்பல இருந்து ஒவ்வொரு திருநங்கையும் வின் பண்ணிட்டே வருவாங்க. மூணு மூணு திருநங்கைகள், அந்த மூணு மூணு திருநங்கைகளும் அந்த வருஷத்துக்கான அழகிய வந்து அவங்கள பிரமிச்சுப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது வந்து யாராலையுமே அழிக்க முடியாத ஒரு பட்டம் தான் இந்த மிஸ் கூவாகம் அழகி பட்டம்ன்றது எங்க திருநங்கைகள் மத்தியில. அதனால இந்த 2025ல இரண்டாவது பரிசு வென்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதுவும் கள்ளக்குறிச்சி மாவட்ட திருநங்கைன்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
வருஷம் வருஷம் வர்றதுதான், இப்பதான் வந்த மாதிரி இருக்கு. திடீர்னு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதுவே ரொம்ப எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அது இல்லாம இன்னும் நாளைக்கு இன்னைக்கு வந்து நாங்க வளையெல்லாம் போட்டு தாலி கட்ட போறோம், கூத்தாண்டவரை வணங்க போறோம். இதே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா நாளைக்கு வந்துட்டு எல்லாம் சந்தோஷத்தோட வந்தாலும் திருப்பி நாங்க வீட்டுக்கு போகும்போது இந்த வளையல உடைச்சு வெள்ளை சாரி கட்டிக்கிட்டு தாலி அறுத்து இதெல்லாம் பண்ணிட்டு போகும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில ஒரு நாங்க எவ்வளவு கஷ்டத்தை நாங்க கடந்து வந்திருக்கோம். ஸோ இங்க வர்றதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க வந்து எங்கெங்க இருக்க திருநங்கை ஃபாரின்ல இருக்காங்க எல்லாருமே இங்க வருவாங்க. எல்லாரும் பார்த்து மீட் பண்ணி பேசுற ஒரே இடம் இதுதான். அதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது இல்லாம வந்துட்டு முன்ன மாதிரி இல்லைங்க. இப்ப வந்து நல்லாவே நிறைய எல்லாமே இருக்கு, நிறைய வசதி இருக்கு, எல்லாமே இருக்கு. அதுலயும் ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு உள்ள வரதுக்கே பயந்து பயந்து வரும். இப்போ வந்து நிறைய பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு மெயினா சொல்லணும். எங்க பார்த்தாலும் போலீஸ் பாதுகாப்பு இருக்காங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுல வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. நன்றி.
ஒரே ஒரு மீடியா பீப்புள் மட்டும் நான் ரொம்ப மிஸ் பண்றேன். யாருன்னு தெரிஞ்சா யாருன்னு சொல்றேன். ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன் அவங்கள. நான் வந்து இந்த பரிசு அலங்காரத்தோட நான் அவங்கள பார்க்கணும்னு நினைச்சேன் இந்த வருஷம். ஸோ பார்க்க முடியல. அவங்க யாருன்னு சொல்லிட்டுங்களா? டே அக்கா வந்திருக்கேன்டா. அக்கா இன்னைக்கு தான் இந்த வருஷம் வராம போயிட்டாங்க. தனுஜா மம்மி என்னுடைய மம்மி. ஸோ அவங்க வராது எனக்கு ரொம்ப ஒரு சங்கடமா இருந்துச்சு. பட் இருந்தாலும் எனக்கு விஷ் பண்ணாங்க, எனக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. நிறைய என்னை பத்தின பாராட்டுகளும் சொன்னாங்க. அது ரொம்பவே கேட்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா நான் மகுடம் இன்னொருத்தருக்கு என்னுடைய செகண்ட் பிரைஸ்க்கான மகுடம் தூக்கிட்டு வரும்போது எங்க மம்மி நான் இருக்கணும்னு நினைப்பேன். ஸோ கண்டிப்பா மம்மி நீங்க வரணும் டெஃபினெட்லி. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா உங்களை நான் எதிர்பார்ப்பேன்.
கிட்டத்தட்ட 17-18 வருஷமா இங்க வந்துட்டு இருக்கோம். திருநங்கை ஆனதுல இருந்து இங்க வர்றது வந்து ஒரு ஃபுல்ஃபில்லா இருக்கும். நம்மளுடைய குறை நிறைகள் எல்லாமே சொல்லி எழுகிறதுக்கு ஒரு இடம் வேணும். ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு இடமா நான் நினைக்கிறேன். ஆமா, இது வந்து ஒரு தெய்வமா நினைக்கல. எங்க குடும்பத்துல என் பெத்த தாய் எப்படி இருப்பாளோ, ஒரு பெண்ணுக்கு எப்படி ஒரு புகுந்த வீடு, ஒரு பெத்த தாய் எப்படியோ அதே போல வந்து எங்களை இந்த கூத்தாண்டவர் எங்களுக்கு கணவரா மட்டும் நாங்க நினைக்காம, ஒரு தெய்வமா மட்டும் நினைக்காம ஒரு பெத்த தாய்க்கு ஈக்குவலா நாங்க நினைக்கிறோம். எங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லா நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் இவர்கிட்ட சொல்ல போறோம்.
அவர் எல்லாமே எங்க கூட இருந்து எங்களை வழி நடத்துவாருன்னு நாங்க நம்புறோம். அதனால இத்தனை திருநங்கைகள் வந்து இங்க வரக்கு காரணமா இருக்கு. ஆமா, அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. புதுசா வரக்கூடிய திருநங்கைகளுக்கு வந்து இது வந்து ஒரு அதிசயமான விஷயமா இருக்கலாம். தாலியா கட்ட போறோம், கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு திருநங்கையோட வாழ்க்கையில அந்த திருமணங்கிறது வந்து வெறும் போலியான ஒரு உறவா மட்டுமே இருக்கு. அன்பு பாசம் இதெல்லாம் வந்து மறைஞ்சு போச்சு. ஆனாலும் திருநங்கைகளுக்குள்ள அப்படியே ஊறி இருக்கு ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பு. நம்ம வாழ்க்கையில் இது நடக்காதா அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல நம்ம இதை ஒரு திருவிழாவா நடத்துறாங்க இந்த ஊர்க்காரவங்க. அதுல இந்த ஊர்க்காரவங்களுக்கு என்றைக்கும் நாங்க நன்றி கடன் பட்டிருக்கோம். இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் அன்பு பாசமா அக்காங்கிற பேச்சுக்கு அம்மா பேச்சுக்கு மறு பேச்சு யாருமே பேச மாட்டாங்க. எல்லாருமே சந்தோஷமா பேசுவாங்க. அதுல எங்களுக்கு எங்க உறவுகளை மறுபடியும் மறுபடியும் சந்திக்கணும், அந்த வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறது நாங்க ஈகரோட இருக்கோம். அந்த ஈகரோட வந்திருக்கோம். இதான் இந்த பொண்ணு கிட்ட கிட்டத்தட்ட 15 வருஷமா நான் வளையல் போடுறேன். இந்த பொண்ணுகிட்ட போட்டா ஒரு சந்தோஷம், அவங்க குடும்பமும் எங்களுக்காக வாழும் இல்லையா? எங்களை நம்பி தானே வராங்க. அவங்கள வந்து நாங்களும் வாழ வைக்கிறோம். அதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்க உடன்பிறப்பை சந்திச்சதுல அவளுக்கு ஒரு சந்தோஷம். அதுதான் அதான் நினைக்கிறோம்.
சில பேர் வந்துட்டு எங்களை துன்புறுத்துறாங்க, இன்னுமே எங்களுக்கு சேஃப்டி எல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. நீங்க
அது வந்து இனிமே வந்து உலகத்துல பெண்களுக்கு இனிமே பாதுகாப்பு இல்லை இல்லம்மா. நாங்களும் எப்போ பெண்ணா மாறணுமோ அப்போ எங்களுக்கும் பாதுகாப்பு இல்லைதான். அந்த சுய பாதுகாப்புங்கிறது எப்பவும் தேவை. பொதுவா இங்க வந்து பப்ளிக்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்துக்கும் வந்து போலீஸ் பந்தோபஸ்து கொடுக்க முடியாது. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இங்க மாநகரத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பந்தோபஸ்து கொடுக்குறாங்க. முதல்ல மாதிரி கிடையாது. இப்ப எல்லா பக்கமும் உடனே நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும், உடனே வந்து அதுக்கு ஆன்சர் பண்றாங்க. நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன் வந்து மேக்சிமம் அவங்க என்ன கொடுக்க முடியுதோ அது கொடுக்குறாங்க. அந்த டீசிங்கிறது இருக்கத்தானே செய்யும். ஏன்னா அந்த கல்ச்சர் மாறாது இல்லையா? அதான் ஒரு பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு உலகத்துல அப்போ திருநங்கைகளுக்கு மட்டும் எப்படி இருக்கும்? நாங்க அது வந்து பெருசா எடுத்துக்கிறது கிடையாது. கவர்மெண்ட் இப்ப நிறைய சலுகைகளா பண்றாங்க. இனிமே நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்னா, நான் 2000 ரூபாய் தங்கத்துல இருக்கும் போதுல இருந்து தாலி வாங்கி கட்டுறேன். இந்த வருஷம் 10,000 ரூபாய் தாலி நம்ம 1 கிராம் வாங்கி கொடுக்குறோம். அதெல்லாம் முறையா வந்து அந்த கவர்மெண்ட் வந்து மக்களுக்காக ஏதாவது செஞ்சு, இந்த ஊர் மக்களுக்கு, not only திருநங்கைகளுக்காக இல்ல, இந்த ஊர் மக்களுக்காக ஏதாவது செஞ்சு கொடுத்தாங்க, இந்த கிராம மக்களுக்காக ஏதாவது செஞ்சு கொடுத்தா நாங்க இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவோம். இந்த கோயிலை கொஞ்சம் பெருசா எடுத்து கட்டணும்னு நாங்க ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன். வருஷம் வருஷம் நாங்க வந்து அது கோரிக்கையா வச்சுட்டு இருக்கோம். ப்ளீஸ் அதை மட்டும் கன்சிடர் பண்ணு. ஏன்னா கோயிலுக்கு ரொம்ப ரஷ்ஷா இருக்கும், ஒரு காத்தோட்டம் இல்லாத சூழ்நிலை. ஆமா, அது மட்டும் கொஞ்சம் இறுக்கமா இருக்கு. இந்த ஃபெசிலிட்டிஸ், பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் வந்து கோயில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணி கட்டணும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஆசை. எத்தனையோ கும்பாபிஷேகங்கள் பண்றாங்க இந்த கவர்மெண்ட். இந்த திருநங்கைகள் கோயிலையும் கொஞ்சம் எடுத்து கட்டினா, கொஞ்சம் பெருசா கட்டினா இனி நாங்க என்னன்னைக்கும் இந்த தமிழக அரசுக்கு நன்றி உள்ளவங்களா இருப்போம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இதனோட செகண்ட் டைம் நான் இந்த koovagam திருவிழாக்கு வந்திருக்கிறது. ரொம்ப கிராண்டா இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இவங்களுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கிறது, அந்த ஃபெஸ்டிவல் நம்ம வந்து பார்க்கறது.
I am very happy. So நீங்களாம் வந்து இந்த எல்லாத்துக்குமான ஃபெஸ்டிவல் மாதிரி இந்த ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து இதை என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.